Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உடன் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். மாத்தறையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு. நூற்றுக்கணக்கான மாணவர்களின் ஆபத்தான பயணம், பசறை கோணக்கலை மக்களின் அவலம். ஜூலை முதல் நடைமுறையாகும் திட்டம், நிதியமைச்சின் புதிய அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்வோருக்கு வெளியான முக்கிய தகவல். யாழில் கோர விபத்து, கனடா செல்ல இருந்த இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. களுத்துறையில் மின்சாரம் தாக்கி பெண்ணொருவர் பரிதாப மரணம். வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தயாராகும் ஆசிரியர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக தீவை சுற்றியுள்ள கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படலாம். எனவே மீள் அறிவித்தல் வரை மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடத்தொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதியில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் கடத்தொழில்களில் ஈடுபடுவோர் இருப்பின் அவர்கள் விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கடத்தொழில் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் தற்போது பெய்து வரும் பருவமழையினால் அனர்த்தம் ஏற்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர அழைப்பு இலக்கமான ஒன்று ஒன்று ஏழுக்கு அறிவிக்குமாறு திணைக்களம் மக்களை கோரியுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணத்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மன்னாரிலிருந்து கல்பிட்டி, கொழும்பு காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கரையோரத்தை அண்டிய பகுதிகளில் கடல் அலைகள் இரண்டு புள்ளி ஐந்து தொடக்கம் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மீட்டர் உயரம் வரை மேலெழுப்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மாத்தறை மிதிகம பத்தேகம பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு தனது இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து வந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சிசிடிவி காட்சிகளை வைத்து சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் நந்துன் சிந்தக என்ற ஹாரக்கட்டாவின் பிரிவை சேர்ந்தவர் எனவும் அவர் இருபதாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்று மிதிகம துர்கி கிராமத்தில் நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பதுளை பசறை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கோடக்கலை லோவர் பிரிவு வீரன்புர கிராமத்திற்கு செல்கின்ற நடைபாதை மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றை கடந்து செல்லும் ஆபத்து மிக்க இப்பாதையூடாக கோணக்கலை தமிழ் மகா வித்தியாலயத்திற்கு செல்கின்ற நூற்றுக்கணக்கான பாடசாலை மாணவர்களும் தோட்ட தொழிலாளர்களும் பொதுமக்களும் பயணிக்கின்றனர். இப்பகுதி மக்களின் தவிர்க்க முடியாத நடைவழி பாதையாக காணப்படும் இந்த பாதை மண் சரிவு காரணமாக சேதமடைந்து சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகமாக புனரமைக்கப்படாமல் உள்ளது. இதனால் இப்பாதையை புனரமைப்பது ஐம்பது மீட்டர் அளவுள்ள சிறிய பாலம் ஒன்றை அமைத்து நடைபாதையை புனரமைத்து தருமாறு பாடசாலை மாணவர்களும் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா பிரஜைகளின் சொத்துக்கள் தொடர்பான தகவலை பெற்றுக் கொள்வதற்கான வர்த்தமானி அறிவிப்பு புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதாக அமையாது நிதி ராஜாங்க அமைச்சர் ரஜித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தார். ஸ்ரீலங்கா பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறு குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிவித்த ரஞ்சித் சியாமலப்பிட்டிய எவ்வாறாயினும் அது புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதாக அமையாது எனவும் வருமான வரி சட்டத்தின் நூற்றி இருபத்தி மூன்று எட்டாவது சரத்திற்கு இணங்க வருமான வரி திணைக்களம் மூன்றாவது தரப்பினரின் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு உரிமையை செயற்படுத்துவது மாத்திரமே இதன் மூலம் இடம்பெறும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்திற்கு வெளியே வாகனங்களை நிறுத்துவதை ஒழுங்குபடுத்துவதற்கு விமான நிலையமும் விமான சேவை நிறுவனமும் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி ஓட்டுநர் இல்லாமல் வாகனங்களை வருகை முனையத்திற்கு வெளியே நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் குடியேற்ற பயணிகளை ஏற்றி செல்ல வந்த வாகனங்கள் அந்தந்த வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வருகை முனையத்தை விட்டு வெளியே வர வேண்டும். சாரதியுடன் முப்பது நிமிடங்களுக்கு மேல் சுற்றித் திரியும் வாகனங்களுக்கு விமான நிலைய வளாகத்தை விட்டு வெளியேறும் போது சிறப்பு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விமான நிலைய வளாகத்திற்கு சட்டவிரோத வாகனங்கள் மற்றும் மக்கள் வருகையை கட்டுப்படுத்துவதே இதன் நோக்கம் என நிறுவனம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் சாவகச்சேரி புத்தூர் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தூர் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மதிலொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த இளைஞர் கனடாவுக்கு பயணமாக இருந்த நிலையில் இது துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞரின் சடலம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சாவகச்சேரி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை ஹொரணை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அபகவந்த பகுதியில் மின்சாரம் தாக்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். அபகவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தெட்டு வயது பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மின்கம்பத்தில் இருந்த மின்சார கம்பிகள் தரையில் வீழ்ந்து கிடந்த நிலையில் குறித்த பெண் அந்த மின்சார கம்பிகளில் சிக்கியதில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரது சடலம் ஹொரணை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் இன்றும் பலத்த காற்று மற்றும் கடற்பகுதி குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் அவ்வப்பொழுது கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடல் மற்றும் மீனவ சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு கல்பிட்டி, கொழும்பு காலி முதல் மாத்தறை வரை கடல் அலைகள் நிலப்பரப்பை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. அதேபோல வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் குறித்த அறிவிப்புகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு மீனவ சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் A M M T Bandara இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் முப்பது முப்பத்தி ஓராம் தேதிகளில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி சுகையின விடுமுறையை அறிவித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.